ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒரு முறை மகா பெரியவா கர்நாடகாவில் ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருந்தார். அப்போ அவரை காண மக்கள் வந்து முண்டியடித்த நிலையில் வெளியூரை சேர்ந்த இரு இளைஞர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டனர். அந்த இரு இளைஞர்களும் முகத்தில் அசதியும் கசங்கிய ஆடையுடனும் காணப்பட்டனர். மகா பெரியவரின் பார்வை அவர்களின் மீது பட்டது. அருகில் நின்ற டாக்டர் வெங்குடி ராமமூர்த்தியும் அவர்களை கவனித்தபடி இருந்தார். அந்த இருவரையும் அழைத்து வா என்றார் மகா பெரியவர். இளைஞர்கள் பிரமித்தனர். இத்தனை சுலபமாக சுவாமிகளை சந்திக்க முடியும் என அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. தன் அருகில் உட்காரச் சொல்லி வேதத்தின் சில பகுதிகளில் இருந்து சுவாமிகள் கேள்விகள் கேட்டார். அங்கிருந்த பண்டிதர்களே வியக்கும்படி பதில் கூறினர். பின்னர் வேதத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை சொல்லி அதை சொல்லச் சொன்னார். ஸ்வரம் பிசங்காமல் ஏற்ற இறக்கமாக கணீரென சொன்னார்கள். உடனே டாக்டர் ராமமூர்த்தியிடம், கண்ணை நம்பாதே, ஒருவரின் தோற்றத்தை பார்த்து எடை போடாதே, தகுதியை அறியாமல் யாரையும் அலட்சியமாக நினைக்காதே என்றார் மகா பெரியவா. எப்பேற்பட்ட உபதேசம்! பலர் அப்படித்தானே இருக்கிறோம். ஒருவரை பார்த்ததும் அவன் இப்படி இவன் அப்படி என வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என நினைக்கிறோம். பிரமிப்புடன் பார்த்தார் டாக்டர். இங்கிருந்து உங்கள் ஊர் எவ்வளவு தொலைவு என இளைஞர்களிடம் கேட்டார் மகா பெரியவா. முப்பது கிலோமீட்டர். எப்படி வந்தீர்கள்? நடந்து வந்தோம். நடந்து வர ஆறு மணி நேரம் ஆகியிருக்குமே. வேகாத வெயில்ல விறுவிறுன்னு நடந்து வந்தா புழுதியும் அழுக்கும் உடம்பில் சேரத்தானே செய்யும் என்ற மகா பெரியவர் மடத்தின் சிப்பந்தி ஒருவரிடம் இருவருக்கும் வஸ்திரம், சம்பாவனை அதாவது பணம் கொண்டு வா என்றார். தங்களின் பெருமையை வெளிப்படுத்திய காஞ்சி மகா பெரியவரை வணங்கினர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.